மாம்பழமும் ஞானப்பழமும். ஒருமுறை நாரத முனிவர் கைலாயம் வந்தார். அவர் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் ஒரு தெய்வீகமான மாங்கனியை, மாம்பழத்தை பரிசாக கொடுத்தார். அந்த கனி மிகவும் சுவையானது, அரியது, அதை உண்பவர்களுக்கு ஞானமும் அழியாத செல்வமும் கிடைக்கும் என்ற பெருமை வாய்ந்தது. பார்வதி தேவி தன் இரு புதல்வர்களான கணபதியையும் விநாயகர் முருகனையும் பார்த்தார். அந்த ஒரே ஒரு கனியை யாருக்கு கொடுப்பது என்று குழப்பமடைந்தார். சிவனும் பார்வதியும் புன்னகையுடன் ஒரு போட்டி வைத்தனர். இப்போதே நீங்கள் இருவரும் உலகத்தை மூன்று முறை சுற்றி வந்து யார் முதலில் திரும்பி வருகிறீர்களோ அவர்களுக்கே இந்த கனி பரிசாக கொடுக்கப்படும் என்று அறிவித்தனர். இந்த கனி ஞானப்பழம் என்பதால் போட்டியின் வெற்றியாளருக்கு அது ஞானப்பழம் என்ற பெயரில் வழங்கப்படும் என்றும் முடிவானது. உடனே முருகன் தன் வாகனமான அழகான மயிலின் மீது ஏறி விரைவாக வானில் பறந்து உலகத்தை சுற்ற புறப்பட்டார். ஆனால் கணபதி யோசித்தார். அவரின் வாகனம் ஒரு சிறிய மூஞ்சுறு எலி. அதனால் அவரால் முருகனைப் போல வேகமாக பறக்க முடியாது. மேலும் உலகை சுற்றி வர மிக நீண்ட நேரமாகும். சிறிது நேரம் ஆழமாக சிந்தித்த கணபதிக்கு ஒரு அற்புதமான யோசனை வந்தது. கணபதியின் ஞானம். கணபதி மெதுவாக எழுந்து தன் பெற்றோர்களான சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் சுற்றத் தொடங்கினார். மிகவும் பக்தியுடன் முழு நம்பிக்கையுடன் அவர்களை மூன்று முறை சுற்றி வந்து அவர்களின் பாதங்களில் விழுந்து வணங்கினார். என்ன கணேசா, நீ உலகத்தை சுற்றவில்லையா? ஏன் தாமதம் என்று பார்வதி கேட்டார். கணபதி பணிவுடன் பதிலளித்தார். உலகத்திலேயே மிகச் சிறந்த பிரபஞ்சத்தின் முழுமையான வடிவம் நீங்களும் தந்தையும் தானே. நீங்களே பிரபஞ்சத்தின் அச்சு. உங்களுள்ளேயே ஆண்டம் அடங்கி இருக்கிறது. எனவே நான் உலகை சுற்றியதற்கு சமம். ஏன் அதைவிட சிறந்தது என்று கருதி உங்களை சுற்றினேன் அம்மா என்றார். கணபதியின் இந்த ஆழமான ஞானத்தை கேட்டு சிவனும் பார்வதியும் அளவற்ற மகிழ்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்தனர். மகனின் நுண்ணறிவையும் பெற்றோரின் மீதான பக்தியையும் பாராட்டி அவர்கள் உடனடியாக அந்த கனியை கணபதிக்கே கொடுத்தனர். அன்றிலிருந்து அந்த கனி ஞானப்பழம் என்றும் விநாயகர் ஞானத்தின் தெய்வம் என்றும் புகழப்பட்டார். உலகை சுற்றிவிட்டு திரும்பி வந்த முருகன் அண்ணன் ஞானப்பழத்தை பெற்றதை பார்த்து கோபமடைந்தார். பிறகு நடந்ததை கேட்டு கணபதியின் ஞானத்தை உணர்ந்து அமைதியானார். கதையின் நீதி. இந்த கதை அறிவு, ஞானம் மற்றும் மதிநுட்பம் ஆகியவை வலிமையையும் வேகத்தையும் விடச் சிறந்தவை என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மேலும் பெற்றோரை மதிப்பதும் அவர்களே நம் உலகம் என்று கருதுவதும் மிகச் சிறந்த ஞானம் என்றும் உணர்த்துகிறது. வைத்தனர். இப்போதே நீங்கள் இருவரும் உலகத்தை மூன்று முறை சுற்றி வந்து யார் முதலில் திரும்பி வருகிறீர்களோ அவர்களுக்கே இந்த கனி பரிசாக கொடுக்கப்படும் என்று அறிவித்தனர். இந்த கனி ஞானப்பழம் என்பதால் போட்டியின் வெற்றியாளருக்கு அது ஞானப்பழம் என்ற பெயரில் வழங்கப்படும் என்றும் முடிவானது. உடனே முருகன் தன் வாகனமான அழகான மயிலின் மீது ஏறி விரைவாக வானில் பறந்து உலகத்தை சுற்ற புறப்பட்டார். ஆனால் கணபதி யோசித்தார். அவரின் வாகனம் ஒரு சிறிய மூஞ்சுறு எலி.
அதனால் அவரால் முருகனைப் போல வேகமாக பறக்க முடியாது. மேலும் உலகை சுற்றி வர மிக நீண்ட நேரமாகும். சிறிது நேரம் ஆழமாக சிந்தித்த கணபதிக்கு ஒரு அற்புதமான யோசனை வந்தது. கணபதியின் ஞானம். கணபதி மெதுவாக எழுந்து தன் பெற்றோர்களான சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் சுற்றத் தொடங்கினார். மிகவும் பக்தியுடன், முழு நம்பிக்கையுடன் அவர்களை மூன்று முறை சுற்றி வந்து அவர்களின் பாதங்களில் விழுந்து வணங்கினார். என்ன கணேசா, நீ உலகத்தை சுற்றவில்லையா? ஏன் தாமதம்? என்று பார்வதி கேட்டார். கணபதி பணிவுடன் பதிலளித்தார். உலகத்திலேயே